ஏன் அண்ணாமலை அவர்களை படிக்க வச்சதே எங்களோட ஆட்சி காலத்துல தான் அவர் படிச்சு முன்னேறினாருன்னாங்க. அப்படிலாம் பண்ண நீங்க ஏன் ஐயா உங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தர் கூட அரசு அதிகாரிகளா வரவே இல்லையே? உதயநிதி அவர்களாவது ஏதாவது அரசு பொறுப்புக்கு வந்திருக்கலாம். அவங்கெல்லாம் முதல்ல என்ன படிச்சிருக்காங்கன்னே தெரியல, டிகிரி முடிச்சாங்களானே தெரியல இவங்கெல்லாம். இப்போ தேசிய பொதுச் செயலாளர் பதவியும் கொடுக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஆ ராசா அவர்கள் உங்க கட்சியோட தலைவராக வர முடியுமா? முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க முடியுமா நீங்க? இதுல என்ன ஒருத்தரே நிரந்தரமா தலைவராக இருக்கிறதுக்கு இது என்ன உங்களை மாதிரியான கூமுகவா, குடும்ப முன்னேற்ற கட்சியா? இந்த 4000 கோயில்ல ஏதாவது ஒரு கோயில்ல நடந்த குடமுழுக்கு விழாவிலையாவது இந்த திமுகவை சார்ந்த ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ கலந்து கொண்டது உண்டா? 7700 கோடி மதிப்பிலான நிலங்களை மீட்டுள்ளோம் அப்படின்றாருல, யாருக்கிட்ட இருந்து மீட்டீங்க? யார் அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தா? பஞ்சமி நிலத்தை முரசொலி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கிறதா பார்த்தோம்ல, அந்த மாதிரி இந்த நிலத்தை, கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தது யாரு? இந்த கேள்விக்கு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்வாரா? அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க போறாங்களா அப்படின்றது மீண்டும் ஒரு விவாத பொருளாக தமிழகத்தில் மாறி இருக்கிறது. அதை பார்க்கறதுக்கு முன்பாக இன்னொரு வீடியோ பார்த்துடுங்களேன்.
மானியம் லோன்லாம் வாங்குறீங்களா?
மானிய லோன்லாம் வாங்கலைங்க ஐயா.
ஏன்?
நான் வந்து எம்பிசிங்க ஐயா, அதனால எங்களுக்கு மானிய லோன் இல்லைங்க ஐயா.
ஓ அப்படியா? சரி
அதையும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா. எல்லா தரப்பினருக்கும் மானிய லோன் கொடுத்தா நல்லா இருக்குங்க ஐயா.
சரி சரி. எல்லாமே கொடுத்தா நல்லா இருக்கும் இருக்கும்.
சார், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கொடுத்தா நாங்களாம் எங்க சார் போறது?
இது சரியான கேள்வி தானே இல்லை? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்ப வங்கி கடன்ட்டு நாங்க பேங்க்குக்கு போறோம். அம்மா, மானியத்துல கொடுக்குறாங்களா லோனுன்ட்டு கேக்குறாங்க. அம்மா இல்லம்மா, நம்ம நேரடி கடன் தான் வாங்கி கட்டணும். இப்ப எஸ்சி எஸ்டிங்களுக்கு வந்து தாட்கோ மூலியமா லோன் வாங்கி கொடுக்குறோம்.
நிச்சயமா பண்றோம், பரிசீலனை பண்ணி பண்றோம்.
சரிங்க ஐயா.
இப்போ இவ்வளோ பேசுகிறாங்களே, இவங்களை பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தோணியிருக்கும்? என்ன எதுவும் பேச மாட்டாங்க, சிரிச்சிட்டு ஏதோ ஃபோட்டோ எடுக்கணும், அவங்க பக்கத்தில் நிற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படிலாம் பேசுவாங்கன்னு நினச்சிருப்பாரு. ஆனால் அவங்க ரொம்ப டீட்டெயிலாக கேள்வி கேட்குறாங்க, டீட்டெயிலாக கேள்வி கேட்குறாங்க. ஆக நமக்கே பழமொழியே சரியாக சொல்ல வராது, இவ்வளவு தெளிவாக நம்மளோட ஆட்சியில் படிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது, விட மாட்டோமே. ஏன்னா நம்ம தான் கல்வித்துறைக்கு யார் அமைச்சராக வச்சுருக்கோம்னு தெரியும். பாடநூல் கழகத்துக்கு லியோனி மாதிரி ஆட்கள்லாம் வச்சிருக்கும் போது இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரமாட்டாங்களே. முன்னாடி நம்ம தந்தையார் கூட அந்த தவறுலாம் பண்ணியிருக்க மாட்டார், எப்படி இவ்வளோ தெளிவாக இவங்க கேட்குறாங்கன்ற ஆச்சரியம் இவருக்கு இருந்து வந்திருக்கும். சரி, இன்னும் அவங்க என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்கன்னு பாருங்களேன்.
அதுக்காக தான் இந்த கூட்டமே நடக்குது. இவ்வளவும் பண்ணி குறை இருக்கு பார்த்தீங்களா உங்களுக்கு?
பார்த்தீங்களா எப்படி தெளிவாக கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்களா? இந்த உதயநிதி அவர்கள் பக்கத்தில் நின்றுட்டு உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கே, ஐயோ உங்கள் பக்கத்தில் நின்றுட்டேன், ஐயோ எனக்கு கால் தரையில் படலை, ஐயோ ஐயோ அப்படின்லாம் இவர் குதிக்கல. எனக்கு இது கிடைக்கல, மற்றவங்களுக்கு கிடைக்கிது, அப்போ நாங்கள் மட்டும் என்ன இழிச்ச வாய்களா? உங்களுக்கு ஓட்டு போட்ட பாவத்துக்கு எங்களை ஏமாற்றிட்டு இருப்பீங்க, நாங்கள் என்ன இழிச்ச வாய்ங்களா அப்படின்னு சொல்லி தெளிவாக அந்த அம்மா கேட்டுருச்சு. எங்களுக்கு இதை கொடுக்கணும், நீங்கள் பண்ணணும், அவ்வளோதான் தெளிவாக சொல்லிருச்சு. இவர் மதுக்கடைகளை மூடுவோம், மது ஆலைகளை மூடுவோம், மின் கட்டணத்தை வந்து மாதம் ஒரு முறை மாற்றுவோம், இது மாதிரிலாம் சொல்லிட்டு இது எதுவும் பண்ணலை. அதற்கு மாறாக சொத்து வரி ஏற்றுறது, மின் கட்டண வரி ஏற்றுறது, பல முறை ஏற்றுறது, மது பாட்டில்கள் விலை ஏற்றுறது, இந்த மாதிரி விலை ஏற்றுற வேலையை மட்டும்தான் இவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ இந்த அம்மா சொல்கிறத செய்யும் நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ஒரு காலமும் செய்ய மாட்டார் இவர். அதனால தான் இவர் திமுகவின் தலைவர், திராவிட மாடல் ஆட்சின்னு இதை சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸ்டாலின் அவர்களே நினைச்சிருப்பார், இவ்வளவு தெளிவாக பேசுறியா இந்த அம்மா, எப்படி இது நம்மளோட ஆட்சி காலத்தில் படிச்சிருந்தா முடியெல்லாம் ஆலமர ஸ்டைலில் வச்சுருக்கணும். முடி எப்படி இருக்கணும்? ஆலமர ஸ்டைலில் முடி இருக்கணும். அதுக்கப்புறம் கேட்டால் எப்படி கேட்கணும் தெரியுங்களா? ஆசிரியர்களை பார்த்து கேட்டால் எப்படி கேட்கணும் தெரியுங்களா? ஏறினா ரயிலு, இறங்குனா ஜெயிலுன்னு கேட்கணும். இந்த மாதிரிலாம் பேசுகிற ஒரு சமுதாயத்தை வளர்த்துட்டு இருந்தோம். தமிழில், தமிழ் சப்ஜெக்டில் இவங்களோட ஆட்சி காலத்தில் தாய்மொழியாம் தமிழ் மொழி, அந்த மொழியில் 2.5 லட்சம் பேர் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதினதில் 85,000 நபர்கள் மாணவர்கள் தோல்வி அடைந்தனர், ஃபெயில் ஆயிட்டாங்க தமிழில். இந்த மாதிரி தானே நம்ம வந்து ஆட்சியை சீரும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். எப்படி இப்படிலாம் படிச்சிருக்கிறாங்க? அந்த காலகட்டத்தில் படித்த நாமளே திருக்குறளையே வந்து இளமை புகுத்தி விடும் அப்படின்னு சொல்லி தான் படிச்சிருக்கோம். இவங்க இவ்வளோ தெளிவாக கேட்குறாங்களே சொல்லி மிரண்டு போயிருந்திருப்பார். பரவாயில்ல, அந்த பெண்மணிக்கு சபாஸ், என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி தான் கேள்வி கேட்கணும் தமிழக முதல்வரை பார்த்து. ஏன்னா நம்ம கேள்வி கேட்கணும், அவங்க அதை வந்து சரி செய்யணும், நிவர்த்தி பண்ணணும். நம்மளோட கோரிக்கைகளை கேட்டு சரி செய்வதற்காக தான் முதல்வர். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தமிழன் பிரசன்னா சொன்னார்ல, முதல் வேலைக்காரன், முதல் வேலை நபர், எனக்காக வேலை செய்யக்கூடிய, என் குடும்பத்துக்காக வேலை செய்யக்கூடிய, நாட்டுக்காக வேலை செய்யக்கூடிய முதல் வேலைக்காரன் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அதுதான் நமக்காக வேலை செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தான் தமிழக முதல்வர். அதனால நமக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை கேளுங்க, அதை சொல்லுங்க. தேர்தலுக்கு முன்பாக மக்களெல்லாம் போய் சந்திச்சு பெட்டிலாம் எடுத்துக்கிட்டு போய் அவங்களோட கோரிக்கைகள்லாம் கேட்டு பெட்டி பெட்டியாக வாங்கிக்கிட்டு போய் எங்கே போட்டாங்கன்னு தெரியல. அதுக்கு பின்பாக ஜெயிச்சதற்கு அப்புறம் மக்கள்கிட்ட வாங்கிட்டு போன கோரிக்கைகள்லாம் பஜ்ஜி கடையிலையும் வேற கடையெல்லாம் நம்ம பார்த்ததெல்லாம் செய்திகள்லாம் ஆற்றுலலாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இந்த சமயத்தில் இப்போது திரும்ப இதுக்கு அப்ளிகேஷன்லாம் தயாரிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து தேர்தலுக்கான வாக்குறுதிகளை என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட இருந்து கேட்குறாங்களாம். நாங்கள் என்னம்மா உங்களுக்கு பண்ணட்டும், என்னப்பா உங்களுக்கு நாங்கள் பண்ணட்டும்? ஒன்றும் பண்ண தேவையில்ல சார், நீங்கள் வந்து ஆட்சியை விட்டு போனீங்கனாலே போதும், இனிமேல் வர தேர்தல்களில் உங்கள் கட்சி நிற்காமல் இருந்தாலே போதும், அதே நீங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய மாபெரும் நல்லதாக இருக்கும் அப்படி சொல்லி மக்கள் கோரிக்கையாக கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு உங்களோட ஆட்சியை தறிகெட்டு போய் சரியில்லாமல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அவுட் ஆஃப் கண்ட்ரோல், நாங்கள் டெல்லிக்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னாரு. ஆனால் தமிழக முதல்வருக்கு அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே இவருக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
சட்டம் ஒழுங்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இந்த கடனில் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், எதுலேயுமே இவரோட கண்ட்ரோல்லே இல்லை. இவங்க குடும்பமே இவரோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் நினைக்கிறேன். இவர் வந்து 2-3 ஆங்கில வார்த்தைகளை என்ன மாதிரி கற்றுக்கிட்டு பேசிகிட்டு இருப்பார். அதில் இந்த அவுட் ஆஃப் கண்ட்ரோல், அப்புறம் வந்து இந்த ஊழல் ஒழிக்கிறதுக்கு ஒன்று சொன்னார் அவர், டக்குன்னு ஞாபகத்துக்கு வராதுங்க. இதுதான் தமிழர்களோட இதுவே மறதி தான். என்னது அது? உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஞாபகம் வரும்போது நான் சொல்கிறேன். ஞாபகம் வந்துருச்சு. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் சொன்னாரா? இப்போ வந்து இது இன்னொன்று பாருங்க, சூப்பர் ஸ்டார் தமிழ்நாடா. கேட்கும்போதே காதில் தேன் வந்து பைதா பாயுமே. இது மட்டும்தானே இந்த ஆட்சியே. இந்த காட்சியும் இதில் கேட்கறது மட்டும்தான் அந்த ஆட்சியே. செய்தி விளம்பரம் இதுலலாம் இந்த ஆட்சியை பற்றி புகழ்வாங்க. அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், யாருமே செய்ய முடியாத சாலையிலெல்லாம் கிழிச்சு தள்ளிட்டோம் அப்படிம்பாங்க. வாழ்கிற நமக்கு தெரியுதா இல்லையா? நம்ம பகுதியில் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்குன்றதை நம்ம கண்கூடாக பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த ஆட்சி மேலே நம்பிக்கை வந்து மீண்டும் நம்ம வந்து ஓட்டு போடுவோம், அவங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கெல்லாம் ஆனால் இடி இறக்குற மாதிரி தமிழகத்திற்கு மோடி அவர்களும், பாரத பிரதமர் மோடி அவர்களும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் இனிமேல் அடிக்கடி வரப்போகிறாங்க. இங்கே வந்து தங்க போகிறதா கூட செய்திகள் வருது. அதாவது முகாமிட போகிறார்கள். அடிக்கடி 2 நாள் 3 நாள் வந்து இங்கே தங்க போகிறது. திமுக ஆட்சியை ஒழித்து கட்டாமல் அவங்க வந்து டெல்லி திரும்ப போவதில்லை. தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றாமல் எங்களுடைய கூட்டணி கட்சி தான் இங்கே ஆட்சி அமைக்கும் அப்படின்றதுல அவங்க தெளிவாக உறுதியாக இருக்காங்க. இந்த முறை அவங்க விட மாட்டாங்க. இந்த தேர்தலுக்கு முன்பாகவே, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தார் மோடி அவர்கள், நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால், மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் திமுகன்ற கட்சியே இருக்காது, அதை அழிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை இப்போ 2026 தேர்தலானது நிரூபிக்க போகிறது, அதை சாதிச்சு காட்டப் போகிறது பாஜக. இதில் என்னன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய பாஜக வந்து பதவி கொடுக்காது, அவர் மேலே ஒரு அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. யோ, நீங்களாம் கும்மிடி பூண்டியை தாண்டி போய் உங்களோட அரசியல்ல செஞ்சது உண்டா? உங்க கட்சியை பத்தி, உங்க கட்சி தலைவர்களை பத்தி, உங்க கட்சியோட முன்னோர்கள் பத்திலாம் வெளியே போய் கேட்டு பாருங்க. கும்முடி பூண்டியை தாண்டினாலே தெரியாதியா உங்களோட கட்சியை பத்தி. உங்க ஈவேரான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை பத்தி கும்முடியை பூண்டியை தாண்டி யார்ட்டையா கேட்டு பாருங்க. உங்களில் வேணா தெரியும் உங்களை பற்றி, உங்கள் கட்சியை பற்றி, உங்கள் முன்னோர்கள் பற்றி. மற்ற இடங்கள்லாம் போய் கேட்டு பார்த்தா அவரா, அவர் யாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி கட்சி வச்சுக்கிட்டு நீங்கள் தேசிய கட்சி, இந்தியாவிலேயே மாபெரும் கட்சி, ஆசியாவிலேயே மாபெரும் கட்சி, அதிக தொண்டர்களை கொண்ட ஒரு கட்சினா அது பாஜக தான். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உலகம் முழுக்க செல்வாக்கும் மக்கள் நம்பிக்கையும் பெற்ற, உலகம் முழுக்க செல்வாக்கும் மக்கள் நம்பிக்கையும் பெற்ற மோடி அவர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் நினைக்கிறீங்களே, ஆமாம், மோடி அவர்கள் தலைவராக கொண்ட, பாரத பிரதமராக கொண்ட ஒரு கட்சி பாஜக. இதில் அதே மாதிரியே உலகம் முழுக்க செல்வாக்கு பெற்ற, மக்கள் மத்தியில் பிரபலம் அடைந்த, நம்பிக்கை பெற்ற ஒருத்தர் அண்ணாமலை அவர்கள். ஆமாங்க, அவர் சிங்கப்பூர் போகட்டும், லண்டன் போகட்டும், அமெரிக்கா போகட்டும், எங்கே போனாலும் அண்ணாமலை அவர்களுக்கான ஒரு வரவேற்பு ஏகபோகமாக இருக்கும். பாருங்க, தமிழகத்தில் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு அண்ணாமலை அப்படின்ற ஒரு பேரை சொன்ன உடனே ஏதோ ஒரு மந்திரத்தை சொன்ன மாதிரி, மந்திரத்தை சொன்ன உடனே அங்கே ஒன்று நடக்கும் இல்லைங்களா, மாயாஜாலம். அந்த மாதிரி அண்ணாமலைன்ற பேரை சொன்ன உடனே அங்கே ஒரு மாயாஜாலம் நடக்குதுங்க. எல்லாம் துண்டை எடுத்து சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை பேரை சொன்ன உடனே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ மும்பை போயிருக்கிறாரு இந்த தேர்தலுக்காக. அங்கே அண்ணாமலை அவர்களுக்கு அவ்வளவு சிறப்பான வரவேற்பு, மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அண்ணாமலையை மும்பையில். எங்க போங்களேன், உங்களுடைய திமுக தலைவர் அனுப்புங்களேன், கேரளாவுக்கு அனுப்புங்க ஓட்டு கேட்க, எத்தனை பேர் கொண்டாடுறாங்க, கூப்பிடுறாங்க, வரவேற்கிறாங்கன்னு. இந்த 200 ரூபா எங்கேயோ வச்சுட்டேன் போல. ஆனால் உங்கள் கட்சியோட மந்திரம் இருக்கே, ரொம்ப பிரமாதங்க. பேஸ் பேஸ் 200 ரூபா, உங்களால் பெறப்பட்ட தொகை 200 ரூபாய். அந்த போட்டால் போதும், நடக்கிறது நடக்கும், வாலாட்டுறது ஆட்டும். நாங்களாம் எங்களோட துறைக்கு அமைச்சராக இருக்கிறாரு, அவர் எதையாவது பண்ணி சாதிச்சிருவார் அப்படின்னு பார்த்தா அவர் பண்ண சாதனைகள் என்ன? உங்கள் குடும்பத்துக்கு புழுக்கை வேலை பார்க்கறது, இதுதான் அவர் பண்ண சாதனையே, வேற ஒன்றும் கிடையாது. இதில் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, நாங்கள் பண்ண சாதனையை பாஜக எங்கேயாவது பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. என்ன சாதனை தெரியுங்களா? அப்படி என்ன சாதனையை திமுக செஞ்சிருக்கு தெரியுங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக ஆட்சியில் 4.5 ஆண்டுகளில் 4000 கோயில் குடமுழுக்கு நடத்தியுள்ளோம். கோவில்களுக்கு சொந்தமான 7700 கோடி மதிப்பிலான நிலங்களை மீட்டுள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை பாஜக வந்து செஞ்சிருக்கா? இதுதான் எங்களோட சாதனை அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. இதுல இருந்து நம்ம கேள்வி கேட்போம். இப்போ இந்த 4000 கோவில்கள்னு அப்படின்னு இருக்காருல்ல, குடமுழுக்கு பண்ணியிருக்கோன்றாங்கல்ல, யார் காசுல பண்ணாங்க? திமுகவினர் ஏதாவது நன்கொடை ஏதாவது கொடுத்து உதவுனாங்களா? இல்லை. இந்த 4000 கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலில் நடந்த குடமுழுக்கு விழாவிலையாவது இந்த திமுகவை சார்ந்த ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ கலந்து கொண்டது உண்டா? கேட்குறேன், நான் இதை கேள்வியாக கேட்குறேன். ஏதாவது ஒரு இடத்துல கலந்து கொண்டது உண்டா? இன்னொன்று, 7700 கோடி மதிப்பிலான நிலங்களை மீட்டுள்ளோம் அப்படின்றாருல, யாருக்கிட்ட இருந்து மீட்டீங்க? யார் அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தா?
முரசொலி நிலம், பஞ்சமி நிலம், பஞ்சமி நிலத்தை முரசொலி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கிறதா பார்த்தோம்ல. அந்த மாதிரி இந்த நிலத்தை, கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தது யாரு? இந்த கேள்விக்கு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்வாரா? இன்னொன்னு, நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? கோவில்கள் ஒன்றும் ஏதோ நிறுவனம் மாதிரி கிடையாது, கம்பெனி கிடையாது. அது வந்து இறைவன் இருக்கக்கூடிய வாழக்கூடிய வீடு, இறைவனோட வீடு அது. அதை வந்து உங்களோட விளம்பரத்திற்காக பயன்படுத்தக்கூடாது. ஏதோ புனரமைப்புன்றது பெயிண்ட் அடிச்சுட்டு புனரமைச்சிட்டோம்னு சொல்லாதீங்க. சரியான புனரமைப்பு பண்ணணும். அதுக்கு நீங்கள் சும்மா விளம்பரம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தென்காசியில் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு இவங்க புனரமைப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னதற்கு சென்னை ஐஐடியை வச்சு ஆய்வு நடத்தி கொடுத்த, அவங்க ஆய்வின் மூலம் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நீதிமன்றம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் வாயை பொத்திட்டு வந்த அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம். ஆனா இவர் சொல்றாரு, நாங்க செஞ்ச சாதனைகளை பார்த்தீங்களா, இதை பாஜக எங்கேயா செய்ய முடியுமா, சொல்ல முடியுமா அப்படின்றாரு. திமுகவை திட்ட ஆரம்பிச்சோம்னா, குறைகளை சொல்ல ஆரம்பிச்சோம்னா, விமர்சிக்க ஆரம்பிச்சோம்னா வண்டி வண்டியா பேசிக்கிட்டே இருக்கலாம். 4.5 வருஷம் பத்தாது நமக்கு. அவங்களோட குறைகளை சொல்லணும், அவங்க பண்ண தவறுகளை சொல்லணும், அவங்களோட ஊழல்களை சொல்லணும் அப்படின்னா நமக்கு பத்தாது. நம்ம அதனால வந்து டைவர்ட் ஆகிட்டு போயிட்டோம், யூட்டன் போட்டோம். எங்கே அண்ணாமலை அவர்களை பற்றி பேச ஆரம்பித்து வேற எங்கேயோ போயிட்டோம் நம்ம. அண்ணாமலை அவர்களுக்கு பொதுச் செயலாளர் பதவி, தேசிய பொதுச் செயலாளர் பதவி ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏன் கொடுக்க மாட்டாங்க? இது பாஜக. இந்த பாஜக தான் அண்ணாமலை அவர்களுக்காக அவர் கட்சியில் இணைந்தவுடன் துணைத் தலைவர், சில வருடங்களிலே மாநில தலைவர், இந்த பதவியை கொடுத்து அழகு பார்த்தது அந்த கட்சி தான். இப்பவும் அண்ணாமலைக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் அங்கே முக்கிய தலைவராக அண்ணாமலை அவர்கள் தான் இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு மாநில தலைவர் கொடுத்து அழகு பார்த்த இந்த கட்சி ஏன் தேசிய பாஜக, ஏன் தேசிய பொதுச் செயலாளர் பதவி கொடுக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் நடக்காது? நடக்கும். இப்பதானே நிதின் நபின்ற ஒரு இளைஞரை தேசிய செயல் தலைவராக பாஜக கொண்டுட்டு வந்திருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் யார் செயல் தலைவராக இருக்காங்களோ அவங்க தான் அடுத்து தலைவராக மாறுவாங்க. பாஜகவை மாதிரி இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. குறிப்பாக தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் இளைஞரணியில் இருக்கிறவங்களாம் 40 வயசுக்கு மேலே இருக்கணும். 45 வயசுக்கு மேலே இருந்தால் தான் அவங்க இளைஞரணியிலே இருக்காங்க. அந்த கட்சியில் எங்கேயோ ஒரு இடத்துல வேணால் 30 கீழே இருக்கிறவங்க இருக்கலாம். இந்த ஓட்டர் ஐடி வாங்கினேன், இந்த கட்சியில் சேர்ந்தேன், எனக்கு இந்த பதவி கொடுத்தாங்கன்னு இருக்கவே மாட்டாங்க. அந்த குடும்பத்தில் இருந்தால் மட்டும்தான் ஓட்டர் ஐடியே இல்லைன்னா கூட அந்த கட்சியில் இருப்பாங்க. அவங்க பண்ணக்கூடிய ரெட் ஜெயின் மாதிரியான நிறுவனங்களுக்கு தலைமை பொறுப்புக்கு வருவாங்க. கலைஞர் டிவின்ற ஒரு நிறுவனத்துக்கு தலைமை பொறுப்புக்கு வருவாங்க, இந்த மாதிரிலாம் வர முடியும். ஆனால் தொண்டனா போஸ்டர் ஓட்டினேன், உங்கள் அப்பா காலத்திலேருந்து தாத்தா காலத்திலேருந்து போஸ்டர் ஓட்டினேன்னா இன்னமும் போஸ்டர் தான் ஓட்டலாம், வேற எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பாஜகவில் அப்படி கிடையாது. மாநில தலைவர் இப்போ தேசிய பொதுச் செயலாளர் பதவியும் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்துகிட்டு இருக்கு. கொடுப்பாங்க, ஆனால் உங்கள் கட்சி மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இதில் தலைவர் பதவியிலேருந்து மாற்றிட்டாங்க அப்படின்றது அவரே முதல்ல பதவின்றது ஒரு வெங்காயம் மாதிரின்னாரு. இன்னொன்று, இந்த மாதிரி மாற்றுறதுனால தான் அடுத்தடுத்த இன்னொருத்தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதையும் நம்ம பார்க்கணும். இதில் என்ன ஒருத்தரே நிரந்தரமாக தலைவராக இருக்கிறதுக்கு இது என்ன உங்களை மாதிரியான கூமுகவா, குடும்ப முன்னேற்ற கட்சியா? இல்லை இல்லை, இது பாஜக அப்படிதான் இருக்கும். அதுதான் இந்த கட்சி. அதனால தான் இவ்வளோ தொண்டர்கள் இந்த கட்சியில் இருக்காங்க. நாளைக்கு எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டர் கூட இந்த கட்சியின் தேசிய தலைவராக வர முடியும், பாரத பிரதமராக வர முடியும். ஆனால் உங்கள் கட்சியில் ஆ ராசா அவர்கள் உங்கள் கட்சியோட தலைவராக வர முடியுமா? முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க முடியுமா? நீங்கள் கனிமொழி உங்கள் குடும்ப நபராக தான் சொல்கிறீங்க, ஆனால் அவரை கொண்டுட்டு வர முடியுமா? கனிமொழி அவர்களை உங்கள் கட்சி தலைவராக கொண்டுட்டு வர முடியுமா? முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பீங்களா? தமிழகத்துக்குள்ளேயே வரக்கூடாது தானே எம்பி ஆக்கி அவங்களெல்லாம் டெல்லியிலேயே வச்சுருக்கீங்க. அப்படிலாம் இருக்கும்போது அண்ணாமலை அவர்களை பேசுவதற்கு, அவரை பற்றி பேசுவதற்கு முதல்ல உங்களுக்குலாம் யாருக்காவது தகுதி இருக்கா? அவர்கிட்ட போட்டு போடுற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? அவருக்கு சரிசமமாக நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? எதில் தகுதி இருக்குன்னா அவரை விட அதிக பணக்காரங்க நீங்கள், செல்வ செழிப்பாக இருக்கிறீங்க, செல்வந்தர்கள் நீங்கள், கோடீஸ்வரர்கள் நீங்கள். அதில் வேணால் அதை விட நீங்கள் உயர்ந்தவர்களாக இருக்கலாம். மற்றபடி அவரிடம் உள்ள படிப்புலேயோ, அவரிடம் இருக்கக்கூடிய குணத்திலேயோ, அவர்கிட்ட இருக்கிற ஒரு வேகத்திலேயோ, பொறுப்புலேயோ, எதுலேயுமே நீங்கள் அவருக்கு சரிசமமாக நீங்கள் நிற்கவே முடியாது. நாங்கள் இவ்வளோ பேரை படிக்க வச்சோம், எங்கள் ஆட்சியில் தான் இவ்வளோ பேர்லாம் படித்தாங்க. ஏன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கூகுள் நிறுவனத்தின் சிஇஓவாக இருக்காரே சுந்தர் பிச்சை அவர்களே இவங்களால தான் வந்தார்னு சொன்னாங்க. ஏன் அண்ணாமலை அவர்களை படிக்க வச்சதே எங்களோட ஆட்சி காலத்தில் தான் அவர் படித்து முன்னேறினாருன்னாங்க. அப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்லி உருட்டினீங்கல்ல, பொய்யும் புரட்டுமா பேசுனீங்கல்ல, அப்படிலாம் பண்ண நீங்கள் ஏன் ஐயா உங்கள் குடும்பத்திலேருந்து ஒருத்தர் கூட அரசு அதிகாரிகளாக வரவே இல்லையே? ஏன் வரல? உதயநிதி அவர்களாவது ஏதாவது அரசு பொறுப்புக்கு வந்திருக்கலாம். அவங்கெல்லாம் முதல்ல என்ன படிச்சிருக்காங்கன்னே தெரியல, டிகிரி முடிச்சாங்களானே தெரியல. இவங்கெல்லாம் தயாநிதி மாறன் ஒரு மேடையில் வச்சு பேசினாரா, என் மகளை வந்து எம்பிபிஎஸ்ஸாக படிக்க வைக்க முடியல அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது எப்படிங்க ஒரு தமிழ்நாட்டில் ஒரு டீ கடையில் வேலை செய்கிற ஒரு நபரோட மகள் வந்து நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி எம்பிபிஎஸ்ஸாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க?
ஒரு தயாநிதி மாறன் தமிழகத்தின் விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்களில் ஒருத்தராக இருக்கிறாரு. அவரே அவரோட மகளை எம்பிபிஎஸ்ஸாக படிக்க வைக்க முடியல. ஆனால் அடுத்த நேர சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், உழைச்சாதான் சாப்பாடுன்னு இருக்கக்கூடிய வீட்டில இருந்து ஒருத்தங்க டாக்டராக படிக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் நீட். இப்போ புரியுதா நீட்டை ஏன் இவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு? இப்போ உதயநிதி சிக்குவான்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஊழல் பண்ணதுக்காக அதுக்காகலாம் இல்லை. இந்த எய்ம்ஸ் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, முடிய போகுது, முடிய போகிற தருவாயில் இருக்குது. அதிலிருந்து செங்கலை காணோம் அப்படின்றாங்க. அந்த செங்கலை யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு தெரியல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போன்ற இரும்பு கரம் கொண்ட ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த செங்கல் யார் திருநாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுவாங்க, கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவாங்க நினைக்கிறேன் நான். உங்களுக்கு யார் அந்த செங்கல் திருநாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.